கர்த்தர் நல்லவர். மீண்டுமாக உங்களை சந்திப்பதிலே கிறிஸ்து இயேசுவுக்குள் நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். கர்த்தருடைய வார்த்தை இவ்வாறாக கூறுகிறது. நீதிமொழிகள் இருபத்தி ஓராவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்திலே, தன் வாயையும் தன் நாவையும் காக்கிறவன் தன் ஆத்மாவை இடுக்கண்களுக்கு விலக்கி காக்கிறான். ஹல்லேலூயா. தன் வாயையும் தன் நாவையும் காக்கிறவன் தன் ஆத்மாவை இடுக்கண்களுக்கு விலக்கி காக்கிறான். ஹல்லேலூயா. தன் வாயையும் தன் நாவையும் காக்கிறவன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மற்றவர்களை பற்றி வீணாய் தீமையான காரியத்தை, பொய்யான காரியத்தை பேசுவது தன் வாயையும் தன் நாவையும் காக்கிறவன் தன் ஆத்மாவை இடுக்கங்களுக்கு விலக்கி காக்கிறான். ஹல்லேலூயா. வேதம் சொல்லுது, பதிமூணாவது அதிகாரம் நீதிமொழிகள் பதிமூன்று மூன்றாவது வசனம், தன் வாயை காக்கிறவன் தன் பிராணனை காக்கிறான், தன் உதடுகளை விரிவாய் திறக்கிறவனோ கலக்கமடைவான். ஹல்லேலூயா. தன் வாயை காக்கிறவன் தன் பிராணனை காக்கிறான். இருபத்தி பதிமூன்றாவது வசனம் மூன்றாவது வசனத்திலே தன் வாயை காக்கிறவன். வேலை ஸ்தலங்களிலே உங்கள் உடன் பிறப்புகளிலே உங்கள் நண்பர்களிலே சில காரியங்களை, சில ரகசியங்களை நீங்கள் சொல்லியிருப்பீங்க. ஆனால் நீங்கள் சொல்லி அந்த பக்கம் போவீங்க, அடுத்த செகண்டில் தீயாய் ஒரு நெருப்பு எப்படி காட்டில் பரப்பி அந்த நெருப்பு இப்படி பரவி செல்கிறது போல் நீங்கள் சொன்ன அந்த காரியம் செகண்டில் நெருப்பாய் பரவி போய் பெரிய பிரச்சனை உண்டாகத்தக்கதாக அப்படிப்பட்ட நபர்கள் உங்கள் கூடயே இருக்கலாம். அப்படிப்பட்ட செயல்கள் செய்கிறவர்கள் உங்கள் கூடயே இருக்கலாம். அவர்களிடம் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். தன் வாயை காக்கிறவன் தன் பிராணனை காக்கிறான். தன் உதடுகளை விரிவாய் திறக்கிறவனோ கலக்கமடையான். உதடுகளை விரிவாய் திறக்கிறவனோ கலக்கமடைவான். உதடை விரிவாய் திறக்கிறது அப்படி என்றால் என்ன? தீமையான காரியங்கள், அவன் செய்கின்ற காரியங்கள், செய்யாத காரியங்கள் எல்லாமே தீயாய் பரப்புவது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பதினோராவது நீதிமொழிகள் பதினோராவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தில் இவ்வாறு கூறுகிறது, புறங்கூறி திரிகிறவன் ரகசியங்களை வெளிப்படுத்துகிறான், ஆவியில் உண்மையுள்ளவனோ காரியத்தை அடக்கிறான். நீங்கள் உண்மையுள்ளவன், என் நண்பன் உண்மையுள்ளவன் என்று என்னுடைய வேலை ஸ்தலங்களிலே இருப்பவர்கள் உண்மையுள்ளவர்கள் என்று சில காரியங்களை நீங்கள் அவரிடத்தில் சொல்லியிருக்கலாம். ஆனால் அவர்கள் உங்களை கெட்ட பேராக்கிவிட்டு அவர்கள் நல்ல பேர் எடுக்க வேண்டும், அவர்கள் உண்மையாக இருக்கிறார்கள் என்று மேல் அதிகாரிகளுக்கு காண்பிக்க வேண்டும் என்று சில சூழ்ச்சிகள் செய்யலாம். அந்த இடத்துல நீங்கள் பொறுமையாக இருங்க. நீங்கள் பொறுமையாக இருக்கும் பொழுது கர்த்தர் உங்களுக்காக செயல்படுவார். புறங்கூறி திரிகிறவன் ரகசியத்தை வெளிப்படுத்துகிறான். பகுத்தறிகிற அறிவை நாம் அடைய வேண்டும். யார்கிட்ட என்ன சொல்லணும், யார்கிட்ட என்ன பேசணும், யார்கிட்ட எந்த காரியத்தை சொல்லணும் என்கின்ற அந்த பகுத்தறிகிற அறிவு நமக்கு வேண்டும். சில பேர் நம்ம கூட இருப்பாங்க, ஆனால் நமக்கு பின்னாடி பெரிய ஆப்பு வச்சுட்டு போயிடுவாங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. புறங்கூறி திரிகிறவன் ரகசியத்தை வெளிப்படுத்துகிறான். ஆவியில் உண்மையுள்ளவனோ காரியத்தை அடக்குகிறான். உண்மையுள்ளவன் என்று சொல்லி நீங்கள் அவன்கிட்ட சில காரியம் சொல்லியிருக்கலாம், ஆனால் அவனோ புறங்கூறி திரிகிறான். பகையை மறைக்கிறவன் பொய் உதடன், புறங்கூறி திரிகிறவன் மதிகேடன். உங்கள் கூட இருக்கலாம் மதிகேடன், மதிகேடன். சொற்களின் மிகுதியால் பாவம் இல்லாமல் போகாது. தன் உதடுகளை அடக்குகிறவனோ புத்திமான். தன் உதடுகளை அடக்குகிறவனோ புத்திமான். நாம் யாரா இருக்கிறோம்? புத்திமானா இருக்கிறோமா, இல்லை மதிகேடனா இருக்கிறோமா? இந்த வீடியோ பார்க்கின்ற அன்பு சகோதரனே, சகோதரியே, வார்த்தை உங்கள் நோக்கி தான் வருகிறது. நீங்கள் எப்படிப்பட்ட நபர்களாக இருக்கிறீர்கள் என்று சற்று சிந்தித்து பாருங்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. சிலருக்கு நன்மையான காரியத்தை செய்திருக்கலாம், சிலருக்கு கை தூக்கி பண உதவி செய்து கை தூக்கி விட்டிருக்கலாம். ஆனால் அவர்களே உங்களுக்கு தீமையான காரியத்தை செய்யலாம். வேதத்தில் யோசேப்பை நான் பார்க்கும் பொழுது கூட பிறந்த சகோதரர்கள் நிமித்தம் அவன் துன்பப்பட்டான். ஆனால் அவன் தன் சகோதரிடத்திலே கொஞ்சம் கூட அந்த மதிகேடான காரியம் அவன் உள்ளத்தில் இல்லை. கொஞ்சம் கூட தன் சகோதரர்களை பழிவாங்க வேண்டும் என்கின்ற அந்த எண்ணம் அவனிடத்தில் இல்லை. சகோதரர்களை என்னை இப்படி துன்பப்படுத்தினார்கள் என்று மற்ற நபர்களிடத்தில் சொல்லப்பட்ட காரியமும் அங்கு இல்லை. ஆனால் மதிகேடன்கள், மதிகேடன் என்கின்ற கோல் சொல்கிற நபர்கள் நம்மக்கிட்ட ஒரு வார்த்தை பேசி நம்மக்கிட்ட என்ன பேசுகிறோம் என்கின்ற வார்த்தையை கவர்ந்து கொண்டு அங்கே போய் நம்ம சொல்லாத காரியத்தை, நாம் செய்யாத காரியத்தை ஒன்றை இரண்டாக சொல்லி பெரிய பிரச்சனை உண்டு பண்ணி விடுவார்கள். அவரிடத்தில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். தன் வாயை காக்கிறவன் தன் பிராணனை காக்கிறான், தன் உதடுகளின் விரிவாய் திறக்கிறவனோ கலக்கமடையான். அல்லேலூயா, அல்லேலூயா. எனக்கு பிரியமான அன்பு சகோதரன் சகோதரியே, இந்த காரியத்திலிருந்து விடுதலை பெற வேண்டும். அல்லேலூயா.
கோல் சொல்லி திரிகிற காரியம், புறங்கூறுகிற காரியம், மற்றவர்களுக்கு தீமையை செய்கின்ற காரியம், முதலாளியிடம் நாம் நல்ல பேர் எடுக்க வேண்டும் என்று மற்றவர்களை தாழ்த்தி பேசி அவன் குறைகளை சுட்டி காட்டி நாம் உண்மையுள்ளவன் என்று காண்பிக்கத்தக்கதாக, நான் உண்மையாக உழைக்கிறேன், என்னை தவிர வேறு யாரும் இல்லை என்கின்றதை காண்பிக்கத்தக்கதாக செயல்படுகின்ற காரியம் இந்த நாளில் தெய்வம் உங்களை பார்த்து பேசிக்கொண்டிருக்கிறார். அதை விட்டுவிட்டு உண்மையை உண்மையுமாய், சத்தியத்தை சத்தியமாய் வாழ்கின்ற அந்த வாழ்க்கை நாம் கடைப்பிடிப்போம். நீதிமொழிகள் இருபதாவது அதிகாரம் பத்தொன்பதாவது, தூற்றிக்கொண்டு திரிகிறவன் ரகசியங்களை வெளிப்படுத்துவான், ஆதலால் தன் உதடுகளினால் அலப்புகிறவனோடே கலவாதே. தன் உதடுகளினால் அலப்புகிறவனோடே கலவாதே. முடிய மட்டும் அவனோடு நீ சேராமல் இருப்பது நல்லது. அவன் மேல் கசப்பாக வேண்டாம் என்று எண்ணமில்லை, கசப்போடு வேண்டும் எண்ணமில்லை. அவனிடம் கலவாமல் இருப்பது, அவனோட நீ பேசாமல் இருப்பது, அவனோடு சேராமல் இருப்பது அது உனக்கு நல்லது என்று சங்கீத நீதிமொழிகளிலே எழுதியிருக்கிறது. இங்கே நாம் பார்க்கின்றோம். தூற்றி கொண்டு திரிகிறவன் ரகசியங்களை வெளிப்படுத்துகிறான். சில ரகசியங்கள் வெளிப்படுத்துகிறது எப்படி? தூற்றி கொண்டு திரிகிறவன் ரகசியங்களை வெளிப்படுத்துகிறான். அல்லேலூயா, அல்லேலூயா. தன் வாயையும் தன் நாவையும் காக்கிறவன் தன் ஆத்துமாவை இடுக்கண்களுக்கு விலக்கி காக்கிறான். ஆண்டவரிடத்துல நம்ம கேட்கணும், ஆண்டவரே என் வாயையும் என் நாவையும் காக்க எனக்கு கிருபை தாரும், இந்த பாவ காரியத்திலிருந்து என் ஆத்மாவை விடுவிக்க, எனக்கு சமாதானமாய் வாழ தெய்வம் எனக்கு உதவி செய்ய வேண்டும் என்று கர்த்தரிடத்தில் நாம் கேட்கும் பொழுது கர்த்தர் நம்மை பலப்படுத்துவார், நம்மளுக்கு உதவி செய்வார். மற்றவர்களுக்கு நன்மையான காரியத்தை செய்ய, மற்றவர்களை செய்த நன்மை மாத்திரம் பேச, மற்றவர்களுக்கு நன்மையான காரியத்தை செய்ய தேவன் நம்மளுக்கு உதவி செய்வாராக. ஆமென்.